அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ரம்ஜானோட இருபதாம் நாள். இன்றைக்கி நைட்லேருந்து நம்மளுக்கு லைலத்துல் கதரோட இரவு தொடங்குது. அது எந்த இரவுன்னு கரெக்டாக யாருக்கும் தெரியாது. அதனால் இந்த பத்து நாளும் நம்ம நம்மளால் முடிஞ்ச அமல்களை செய்யணும். இன்றைக்கி எனக்கு வந்த மெசேஜை நான் உங்கள்கிட்ட ஷேர் செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். லைலத்துல் கதர் இரவை அடைவதற்கு இலகுவான சில வழிமுறைகள். கண்ணியத்திற்குரியவர்களே, அசாதாரண அசாதாரண சூழ்நிலையில் இந்த ரமலானை நமக்கு அல்லாஹ் அடைய செய்து ரமலானில் கடைசி பகுதியை தற்போது வெகுமதியாக வழங்கியிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். கோடி கோடியாக செலவழித்தாலும் கிடைக்காத நன்மைகளை அல்லாஹ் ஒரு சதம் செலவில்லாமல் வாரி வாரி வழங்குகிறான். கிட்டத்தட்ட எண்பத்தி மூன்று ஆண்டுகள் வணங்கிய நன்மைகள் இழந்து விடாதீர்கள். அரசன் முதல் ஆண்டி வரையும் செல்வந்தர்கள் முதல் ஏழை வரையும் அனைவருக்கும் சமமாக நன்மைகளை பெற்றுக்கொள்ள அல்லாஹ் வழி செய்துள்ளான். இந்த இரவு மக்ரிப் முதல் ஃபஜர் நேரம் வரையாகும். மக்ரிப்பை தொழுதுவிட்டு இஷா வரை குர்ஆனை ஓதி வாருங்கள். இஷாவை தொழுது முடித்துவிட்டு இரவு தொழுகையிலிருந்து முதல் இரண்டு ரக்காத்துகளை நன்றாக நேரம் எடுத்து தொழுங்கள். அடுத்த இரண்டு ரக்காத்துகள் தொழுவதற்கு முன் சற்று ஓய்வெடுத்து குர்ஆனில் இருந்து அரை ஜூஸையோ அல்லது ஒரு ஜூஸையோ பார்த்து ஓதுங்கள். தர்ஜுமாவை ஓதிக் கொள்ளுங்கள். இப்படியே ஒவ்வொரு இரண்டு ரக்காத்துகளுக்கு இடையில் செய்து கொள்ளுங்கள். இரவு தொழுகையில் ஆறு ரக்காத்துகளையோ அல்லது எட்டு ரக்காத்துகளையோ தொழுதுவிட்டு மீதியை கடைசி இரவில் தொழுவதற்கு வைத்து கொள்ளுங்கள். சில திக்ருகளையும் சலவாத்துகளையும் எழுதி பக்கத்தில் வைத்து கொள்ளுங்கள். சில திக்ருகளை கடைசியில் குறிப்பிடுகிறேன். இந்த முதல் கட்ட அமல்களை இரவு பதினோரு மணி வரை அல்லது இரவு பன்னெண்டு மணி வரை ஆர்வத்தோடு திருப்திகரமாக செய்யுங்கள். அதன் பிறகு மூன்று மணி நேரம் தூங்கி இரண்டு மணிக்கோ அல்லது மூன்று மணிக்கோ மீண்டும் எழுந்து மீதி இரவு தொழுகையை நன்மையை எதிர்பார்த்து தொழுங்கள். கடைசி இரவில் உங்களது துவாக்களை மிகவும் உருக்கமாகவும் கண்ணீருடனும் சஜ்தாவில் இருந்து கேளுங்கள். பாவ மன்னிப்பை தௌபா அதிகப்படுத்துங்கள். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நூறு பிரித்து செய்யுங்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி என்று ஐநூறுக்கு மேல் ஓதுங்கள். நான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரி அவன் பக்கமே திரும்புகின்றேன். இன்று லைலத்துல் கதர் இரவாக இருக்குமோ என்ற எதிர்பார்ப்பில் முழு மனதுடன் வழிபடுங்கள். ஒவ்வொரு நாளும் இப்படியே செய்து வாருங்கள். ஆரம்ப இரவில் களைப்பை போக்குவதற்கு டீ, காஃபி, பிளெயின் டீ போன்றவற்றை நேரத்தோடு ஃப்ளாஸ்கில் மொத்தமாக ஊற்றி வைத்து கொள்ளுங்கள். மேலும் களைப்பை போக்குவதற்கு இடையிடையே வாசலுக்கு வந்து வானத்தை அண்ணாந்து பார்த்து இன்று லைலத்துல் கதராக இருக்குமோ என்று உங்கள் மனதோடு பேசிக்கொள்ளுங்கள். ஒன்றை இழந்தால் ஒன்றை அடையலாம் என்பதற்கு இணங்க இந்த இரவுகளில் தூக்கத்தை இழந்து நன்மைகளில் ஈடுபட்டால் நிச்சயம் இறையருளால் அந்த லைலத்துல் கதர் இரவையும் அதன் நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். ஒவ்வொரு சஜ்தாவிலும் வேண்டிய துவாக்களை கேட்பதோடு குறிப்பாக சஜ்தாவிலே அல்லாஹும்ம இன்னக்க அஃபுவன் துஹிப்புல் அஃபுவ ஃபஃபு அன்னி என்று அடிக்கடி சொல்லிக் கொள்ளுங்கள். அதிக நன்மைகளை கொண்டுள்ள சில திக்ருகள்: லா ஹவுலா வலா குவத்த இல்லா பில்லாஹி, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி நூறு முறை, லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் நூறு முறை, லா இலாஹா இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் சுப்ஹானல்லாஹ் நூறு முறை, லா இலாஹா இல்லல்லாஹ் நூறு முறை, சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். இதுபோல உங்களுக்கு விருப்பமான முறையில் அட்டவணையை தயாரித்து இந்த கடைசி பத்து இரவுகளிலும் விழித்திருந்து குடும்பத்தோடு அமலில் ஈடுபடுங்கள். மாதவிடாய் பெண்கள் தொழுகை மற்றும் விற்று விட்டுவிட்டு ஏனைய அமல்களை இரவு நேரத்தில் ஆர்வத்தோடு நீங்களும் ஈடுபடுங்கள். சோதனைகளுக்கு மத்தியில் உங்களுக்கு கிடைத்த ஓய்வையும் ஆரோக்கியத்தையும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் இந்த லைலத்துல் கதர் இரவின் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இன்ஷா அல்லாஹ். பதியப்படும் பதிவுகளை உங்கள் குடும்பத்தினரிடம், உங்கள் நண்பர்களிடம், உங்கள் உறவினரிடம் தெரியப்படுத்துங்கள். இதை அனைவருக்கும் பகிரவும். நான் எல்லாருக்கும் பகிர்ந்துட்டேன். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்கும் பகிருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாலைக்கும் அஸ்ஸலாம்.